அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் மேசம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, உங்களுடைய லட்சியங்களை அடைவதற்கு இன்று ஏற்ற நாள். வெற்றியும் வளர்ச்சியும் காணப்படுகிறது. முக்கியமான முடிவுகள் எடுக்கும் மனநிலையில இருப்பீங்க. பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. உங்களுடைய பணிக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். உங்கள் துணையிடத்துல நேர்மையான உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. உங்களின் தரமான நேரத்தை இருவருமே ஒன்றிணைந்து செலவிடுவீங்க. பணப்புழக்கம் சீராக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் உயரக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை மேம்படக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கிய குறைபாடு எதுவும் இருக்காது. நீங்க ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாகவும் அனுகூலமான ஒரு நாள். உங்களுடைய லட்சியங்கள் அடைவதற்கு அதிர்ஷ்டம் காணப்படலாம். உங்களின் உற்சாகமான போக்கினால் இன்று வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணியிடத்துல உங்களுடைய திறமைக்கு பாராட்டு கிடைக்கும். உங்க துணையிடத்துல உண்மையாக அன்பாக உறவை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, ஆக்கப்பூர்வமான ஒரு நாள். இன்றைய பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். தைரியமும் உறுதியும் குறைந்து காணக்கூடிய நாள். உற்சாகமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய பணிகளை ஒழுங்குமுறையுடன் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. பாதுகாப்பற்ற உணர்வு உங்களுக்கு மகிழ்ச்சி காரணமாக உங்கள் துணையிடத்துல கவனமற்ற வார்த்தைகளை பேசுவீங்க. இதனால் தவிர்க்க முடியாததாக இருக்கும். உங்கள் துணையிடத்துல பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளில் வெற்றிக்கான விழிப்புணர்வுடனும் கவனமுடனும் இருக்க வேண்டும். யதார்த்தமான அணுகுமுறை தேவை. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பணிகளில் தவறுகள் ஏற்படாமல் இருக்க நீங்கள் மிகவும் கவனமாக செலுத்த வேண்டியது நல்லது.
உங்கள் துணையிடத்தில் கவனமற்ற வார்த்தைகளை நீங்கள் பேசுவீங்க. உறவின் நல்லிணக்கம் ஏற்பட இதனை தவிர்ப்பது நல்லது. அஜாக்கிரதை காரணமாக பணம் இழப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த ஒரு நாளாக இருக்கு. நட்பான அணுகுமுறை தேவை. உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளையும் தீமைகளையும் உணர வைக்கக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்களிடம் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. உங்களுடைய பணிகளை முடிக்க தகுந்த நேரத்தில் நீங்கள் ஆதரவு தரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் பரஸ்பர அனுசரணை மூலம் உறவை வலுப்படுத்தலாம். உங்கள் நட்பான அணுகுமுறை மூலம் உங்கள் துணையை நீங்கள் மகிழ்விக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்குது. உங்களுடைய வங்கியிருப்பு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. உற்சாகத்துடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து செயல்களிலுமே வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கென ஒரு சிறப்பம்சத்தை நீங்கள் உருவாக்கி கொண்டு முன்னேறுவீங்க. குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க திட்டமிட வேண்டும். கெட்ட பெயர் ஏற்படாத வகையில் பணியாற்றும் முறையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு பராமரிப்பீங்க. இன்று மகிழ்ச்சி காணக்கூடியதாக இருக்குது. சிறந்த முறையில் பணம் சம்பாதிக்க முடியும் என்பதால் இன்றைய நாள் சிறப்பாக இருக்குது. உங்களிடம் உள்ள பணம் கொண்டு நீங்கள் நிச்சயம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆரோக்கியமாக காணப்படுவீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. கோவிலுக்கு செல்வதன் மூலம் இன்றைய நாளை சிறப்பானதாக ஆக்கிக் கொள்ளலாம். பிரார்த்தனை சிறந்த ஒரு பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். வேலையில் காணப்படும் பணி சுமை காரணமாக பதட்டமாக நீங்கள் உணர்வீங்க. பணியிட சூழல் சிறப்பாக இருக்காது. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே மோதல்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சிறிய அளவில் கடன் வாங்கி உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. உங்களுக்கென்று சிறியது பணத்தை நீங்கள் வைத்துக்கொள்ள இது உதவும். கால்வலி மற்றும் முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு திட்டமிட வேண்டியது நல்லது. இன்றைய முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாம். பணிகளை திறமையாக நீங்கள் ஆற்றலாம். உங்களின் யதார்த்தமான அணுகுமுறை அதற்கு உதவும். குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாக பணிகளை நீங்கள் முடித்து விடுவீங்க. இன்று உங்கள் கட்டுப்பாட்டை இழந்து காணக்கூடியதாக இருக்குது. இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனால் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். உங்களிடம் குறைந்த அளவு பணம் காணப்படும். இன்று அதிர்ஷ்டம் குறைந்து காணக்கூடியதாக இருக்குது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும்.
கால்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. உங்களை வருத்தி கொள்ளாதவரை முடிந்தவரை ஓய்வெடுக்க வேண்டியது நல்லது. உடற்பயிற்சிக்கு நேரம் ஒதுக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. புதிய தொடர்புகள் உருவாகக்கூடியதாக இருக்கு. இது உனக்கு உங்களுக்கு உதவிகரமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறலாம். முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்கலாம். பணியில் திருப்திகரமான ஒரு நிலை இருக்கு. கடின உழைப்பின் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நீங்க தன்னம்பிக்கையுடன் பணிகளை கையாளுவீங்க. உங்க துணையிடத்துல நல்லுறவை பராமரிப்பீங்க. உங்க துணையிடத்துல வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. உங்களின் கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் உங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்காக நீங்க பணத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. தேவையற்ற கவலைகளை தவிர்த்தால் ஆரோக்கியத்தை தக்க வைத்து கொள்ளலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களுடைய இனிமையான பேச்சின் மூலம் பிறரை நீங்க கவர்வீங்க. உங்களுடைய மனதில் நம்பிக்கையான எண்ணங்கள் ஏற்படலாம். பணியிட சூழல் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கு. திட்டமிட்டபடி பணிகளை சிறப்பாக நடக்கக்கூடியதாக இருக்கு. இதன் காரணமாக நீங்க உற்சாகமாக இருப்பீங்க. உங்க துணையிடத்துல திருப்திகரமான ஒரு நிலை காணப்படலாம். உங்க துணையிடத்துல இணைந்து விருந்திற்கு ஏற்பாடுகள் செய்வீங்க. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. இன்றைய நாளை நீங்கள் புதிய முதலீடுகள் செய்வதற்கு பயன்படுத்தலாம். இன்று உற்சாகம், உறுதி மற்றும் ஆற்றலும் காணக்கூடியதாக இருக்கு. இது உங்களுடைய ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்துக்கொள்ள உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவும் சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று நம்பிக்கை குறைந்து காணப்படும். உங்களுடைய பொ பொறுமை சோதிக்குள்ளாகும் நாளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்று சம்பவங்களை லேசாக்கவும் நகைச்சுவை உணர்வுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை காணப்படலாம். பணிகளை கவனமான முறையில் மேற்கொள்ள வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. தேவையற்ற செலவுகளால் உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பணம் கரையும். பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது. தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மீனம் ராசி நண்பர்களே, பொறுமையுடன் கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டியது நல்லது. சூழ்நிலைகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. பணிகளை குறித்த நேரத்தில் கையாளும் போது கவனமாக இருக்க வேணும். சக பணியாளர்களுடன் சில தொல்லைகள் ஏற்படும். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தலாம். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இது உங்கள் இருவருக்கும் இடையே உறவின் மகிழ்ச்சியை பாதிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொறுமையுடனும் அமைதியுடனும் இருக்க வேணும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.